நான் சொல்லவே தேவையில்லைங்க, அம்புட்டு ருசியாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு முறை கண்டிப்பாக try பண்ணி பாருங்கள். ஒரு மிக்சி ஜாரில் அஞ்சாறு முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்து தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக நறுக்குனது, ரெண்டு தக்காளி, மல்லி, புதினா, ரெண்டு பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கல்பாசிலாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதோட நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட், ரெண்டு தக்காளி நல்லா குழைவாக வெந்துருச்சு. ரெண்டு உருளைக்கிழங்கு பொடுசாக நறுக்குனதை சேர்த்துக்கிறேன். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க. நைட்டே ஊற வச்ச பட்டாணியை வேக வச்சு ஒரு கப் இதில் சேர்த்துருக்கேன். அம்புட்டு ருசியாக இருந்துச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. அரைச்சி வச்ச முந்திரி பருப்பு விழுது சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கொதித்ததும் ஒரு பவுலுக்கு மாற்றி சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க. Thanks for வாட்சிங்.